அம்மா.
இப்போ எனக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சாகணும், புரியுதா?
எந்த உண்மையை பற்றி கேட்குறீங்க சுபா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
நானே செம்ம காண்டில் இருக்கேன், என்னை டென்ஷன் பண்ணாமல் உண்மையை சொல்லிடு.
சுபா, அது வந்து
வந்து போயின்னு இழுக்காதீங்க, நான் ரொம்ப பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன். என் பிபியை இன்னும் கொஞ்சம் ஏற்றி என்னை டென்ஷன் பண்ணாதீங்க. ஒழுங்காக மது வாழ்க்கையில் என்ன நடக்குது? நீங்கள் என்னமோ உங்கள் ஃப்ரெண்டு கவினை லவ் பண்ணுறான்னு என்கிட்ட சொன்னீங்க, அவளும் அப்படி தான் நடந்துக்கிறா. இப்போ திடீர்னு இன்னொருத்தி அவள் ஃப்ரெண்டுன்னு வந்து அவள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்கிறா. என்ன நடக்குது? உண்மையை சொல்லுங்கள்.
ஐயோ, கரெக்டாக பாயிண்டாக கேட்குறாளே, எப்படி சமாளிப்பேன் நான்?
இதை பாருங்க அர்ஜுன், என்னை சமாளிக்கணும்லாம் நினைக்காதீங்க. ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கள் ப்ளீஸ்.
தம்பி, சொல்லலாமா?
சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணுவேன். ஏன்னா இது என் அக்காவோட வாழ்க்கை.
அது வந்து அன்னைக்கு ஒரு நாள்.
அன்னைக்கு ஒரு நாள் இன்னைக்கு ஒரு நாள்லாம் இல்லை, நல்லா ஷார்ட்டாக என்ன நடந்துச்சோ அதை மட்டும் சொல்லுங்கள். தேவையில்லாத கதையெல்லாம் எனக்கு வேண்டாம்.
சொல்லனா வேற அந்த பூரிக்கட்டையை எடுத்துருவா. சரி சொல்லிடுவோம், நடக்கிறத அப்புறம் பார்த்துப்போம். ஃபர்ஸ்ட் கவினோட அப்பா மதுவை தான் கவின் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருந்தார். அப்போது அந்த டைமில் மது பண்ண ஒர்க்கெல்லாம் நித்யா பண்ணதா சொல்லி அந்த கிரெடிட்டை அவங்க வந்து கவின் கிட்ட அவ வாங்கிட்டா.
ஓ, அந்த பறக்க வெட்டி இதெல்லாம் பண்ணாளா? ம், மேலே சொல்லுங்கள்.
என்னது, பறக்க வெட்டியா?
உண்மையா சொன்னேன்? அவ்வளோதானே சொன்னேன், மேலே சொல்லு.
அவன் பிஸ்னஸ்க்காக மட்டும்தான் ஓகே சொல்லியிருந்தான் அந்த மேரேஜ்க்கு. பட் அவனுக்கு மது மேலே எப்போ எப்படி எதனால் ஃபீலிங்ஸ் வந்துச்சுன்னு தெரியல. அதுலேருந்து அவனால் வெளியே வர முடியல. மதுவை தான் மேரேஜ் பண்ணிக்கணும்னு அவன் மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டான்.
ம்,
என்ன ஊன் சொல்கிற விதமே சரியில்லை, சீக்கிரமாக சொல்லி முடிக்க சொல்கிறாளோ? சரி, நமக்கு எதுக்கு வம்பு, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது, டக்குன்னு சொல்லி முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் மதுக்கும் அவன் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே மேரேஜ் டேட்டு கிட்ட வந்துருச்சு. சரி, நித்யா கிட்ட சொல்லி இந்த மேரேஜை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகிறப்ப தான் அப்போ தான்
என்ன அப்பதான் சொல்லு.
மதுவும் நித்யாவும் அன்னைக்கு கவின் வீட்டு வந்திருந்தாங்க. அன்னைக்கு மதுவோட பேக்லேருந்து ஒரு ப்ரெக்னென்சி கிட் கீழே வந்து விழுந்துச்சு.
மது பேக்கில் ப்ரெக்னன்சி கிட்டா? இப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எனக்கு நம்பிக்கை இருக்கு என் அக்கா மேலே. ஆனால் இப்படிலாம் நடந்ததுக்கு அப்புறமும் கவின் சார் எதுக்கு மதுவை பார்க்க வந்திருக்காரு?
சேம் எக்ஸாக்ட்லி அதே ரீசன் தான். அவருக்கும் நம்பிக்கை இருக்குது மது அப்படி பண்ணியிருக்க மாட்டான்னு. அதனால தான் இப்போ நாங்கள் ரெண்டு பேருமே இங்கே இருக்கோம்.
கவின்க்கும் அவன் மேலே நம்பிக்கை இருக்குது, மதுவும் அப்படி பண்ணியிருக்க மாட்டான். அப்புறம் என்ன காம்ப்ளிகேஷன்? நித்யா கிட்ட உண்மையை சொல்லி கல்யாணத்தை நிறுத்த வேண்டியதானே?
நீ சொல்கிறது கரெக்டு தான். பட் இதெல்லாம் நடக்கும்போது கவினோட அம்மா பெரியம்மா எல்லாருமே அங்கே இருந்தாங்க. இப்போ இதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி கவின் வந்து மதுவை கல்யாணம் பண்ணிக்கலாம். பட் அவள் அங்கே நிம்மதியாக வாழணும்னா இந்த பிரச்சனையெல்லாம் ஒன்றுமே இல்லை, அவள் நல்லவன்றதை நம்ம ப்ரூவ் பண்ணாதான் அவளாலேயும் அந்த வீட்டில் நிம்மதியாக வாழ முடியும். அதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம்.
சரி, இதில் நடுவில் நித்யாவோட அண்ணன் எங்கேருந்து வந்தான்? ஏன் அவனை கல்யாணம் பண்ணிக்கணும் மது?
நித்யா தான் சொன்னான் அவளோட அண்ணனும் மதுவும் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க. பட் அவங்க அண்ணனும் அதுக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஓகேன்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் சொல்கிறத பார்த்தாலே நம்புகிற மாதிரி தெரியல. அவர் பார்க்குற விதமும் அந்த மாதிரி அவளை பார்க்கல, ஒரு தங்கச்சியை பார்க்குற மாதிரி தான் பார்க்குறாரு. மதுவை கேட்டாலும் என் கூட பிறந்த அண்ணன் மாதிரி தான் சொல்கிறான். இதில் என்ன, எப்படி இதை கண்டுபிடிக்கிறதுன்னு எங்களுக்கே ஒன்றுமே புரியல, பிளாங்காக இருக்குது.
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்த விஷயத்தில் நித்யாவோட அண்ணனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, மதுவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. Am I right?
ஆமாம், ஏறத்தாழ அப்படிதான்.
மதுவும் கவினும் எங்கேயாச்சும் க்ளோஸாக இருக்கிறத நித்யா அடிக்கடி பார்த்துருக்காளா?
ஆமாம் ஆமாம், பார்க்குக்கு ஒரு தடவை நாங்கள் எல்லோரும் ஒன்றா போனோம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசுறத அவ தூரத்துலேருந்து ஒரு மாதிரி பார்த்தா, நான் அதை நோட் பண்ணேன். அப்புறம் கோயிலில் இவங்க ஆல்மோஸ்ட் பேசி முடிச்சு ரெண்டு பேரும் லவ் ஓகே சொல்லிட்டு இந்த மேரேஜ் நிறுத்தத்துக்கு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது தான் இந்த பிரச்சனை வந்தது.
அப்போ கோயிலுக்கு நித்யா சம்மந்தப்பட்டவங்க யாருன்னா வந்தாங்களா?
கோயிலில் யார் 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 வந்தா யார் வந்தா? அன்னைக்கு ஒரு பொண்ணு எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு பொண்ணு வந்தா. ஆனால் அவள் அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை பார்த்தாலன்னு எனக்கு தெரியல. அன்னைக்கு நாங்கள் கோயிலுக்கு வரும்போது ஆனால் அவளும் கோயிலுக்கு வந்திருந்தா.
இப்போவாச்சும் புரிஞ்சுதா இதுக்கு யார் காரணமாக இருப்பாங்கன்னு உங்களுக்கு?
எனக்கு ஒரு டவுட் தான் இருக்குது. பட் ஆனால் கன்ஃபார்மாக என்னால் சொல்ல முடியல.
என்ன டவுட்டோ அது இதுன்ட்டு பச்சையாக தெரியுது. அந்த நித்யா தான் எல்லா வேலையும் பார்த்துருக்கா. என்ன பேசிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்? ஏய், ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அதுவா, சுபா எல்லா உண்மையும் கேட்டா ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னான், அதனால எல்லாத்தையும் சொல்லிட்டேன்.
அட பாவி, கொஞ்ச நேரம் உன்னை அவ கூட தனியாக விட்டு போனதுக்கு என்ன வேலைடா பார்த்து வச்சிருக்க? இவன் வேற இப்போ சாமி ஆடுவாளே, நான் எப்படி சமாளிக்க போறேன்? யார்கிட்ட பேசிட்டு இருக்க பின்னாடி? அந்த கவிதா வந்துட்டாளா?
என்னது இது, இவ டோனும் சரியில்லை, அவ ரியாக்ஷனும் சரியில்லையே. இது ரெண்டையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டோமோ?
நீ கூட என்கிட்ட இந்த உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்டல. எவ்வளோ பெரிய விஷயத்த நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட மறைக்கிறீங்க. ஐயோ, இவன் வேற என்னென்னத்த சொன்னான்னு தெரியல. இப்போ வேற மொட்டையா இதை மறைச்சிட்டியேன்னு கேட்குறான். நான் என்ன சொல்லுவேன்? நான் பாட்டு ஏதாச்சும் ஒன்று சொல்ல போய் அது என்ன எக்கு தப்பாக போய் முடிய போகுது. கடவுளே. சொல்லு கவிதா, உன்கிட்ட தான் கேட்குறேன். எப்போ போனா மது ஹாஸ்பிட்டலுக்கு? ஐயோ, மதுவுக்கு தலையில் அடிபட்டதெல்லாம் வேற சொல்லிட்டான் போல இருக்கே. என்ன சொல்லி சமாளிக்கிறது? அது ஒன்றும் இல்லை சுபா, அது தலையில் ஒரு சின்ன அடி, அவ்வளோதான். அதுக்கு தான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம். என்னது, தலையில் அடிபட்டுச்சான்? யாருக்கு தலையில் அடிபட்டுச்சு? என்னாச்சு?
ஐயோ, இதெல்லாம் நான் சொல்லவே இல்லையே.
ஐயோ, நானாக தான் தெரியாமல் வாய விட்டேனா? என்னத்தை சொல்லி சமாளிப்பேன்? என்னதான் கவிதா கேட்குறேன், எனக்கு ஒரு பதில் சொல்லு, புரியுதா? ஐயோ, இந்த பைத்தியக்காரன் வேற எதை சொன்னா எதை விட்டான்னு தெரில. எல்லா உண்மையும் சொல்லிடுவோம், இல்லைன்னா எங்கேயோ போகிற மாதிரியாத்தா என் மேலே வந்து ஏறாதான்ற மாதிரி நம்மளை போட்டு நொங்க எடுத்துருவா. உண்மையை சொல்லிடுவோம். சொல்லு கவிதா. இன்னைக்கு கவின் சாருக்கும் நித்யாக்கும் என்கேஜ்மெண்ட் ஆனப்போ எங்களையும் கூப்பிட்டுருந்தாங்க. நான் போவேணான்னு தான் சொன்னேன். உங்கள் அக்கா தான் கண்டிப்பாக போயே அவனால என்னை கூட்டிகிட்டு போனான். அப்போ போயிட்டு திரும்பி வரும்போது உங்கள் அக்கா ஒரு கார் ஃபாஸ்ட்டாக வந்து இடிக்க வந்துச்சு. கவின் சார் நடுவில் பூந்து காப்பாற்றிட்டாரு. இருந்தாலும் தலையில் அடிபட்டு இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு தான் வந்தோம். இப்போ எனக்கு தெரியாமல் இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட மறைச்சிருக்கீங்க இல்லை? அப்படி இல்லை சுபா, நீ கூடவே இருந்தால் கூட சரி அந்த அடியை பார்த்து ஹாஸ்பிட்டலில் கேட்டு சின்ன அடி தான் அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். நீ அங்கே ஊரில் இருக்க, நாங்கள் சின்ன அடிதான்னு சொன்னாலும் அது உனக்கு கஷ்டமாக இருக்கும்ல, அதனால தான்டா உங்ககிட்ட சொல்லலை. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோமா. சரி, அதை கூட விடு. நீ சொல்கிறது ஒரு வேலிட் பாயிண்ட்டு தான், நான் அதை விட்டுறேன். இந்த நித்யா என் அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு 4 பேர் முன்னாடி அசிங்கப்படுத்தியிருக்கா. அதுக்கு என்ன சொல்கிற? அந்த விஷயம் நடக்கும்போது நான் அங்கே இல்லை. நான் மட்டும் அங்கே இருந்திருந்தேன் அப்பயே அவள் கழுத்தை நெரிச்சு கொன்றிருப்பேன். அப்போது உனக்கு எதுவுமே தெரியாதுல்ல? எனக்கும் ஒன்றும் தெரியாது. நேற்று நைட்டு ஃபுல்லாக மூஞ்சே அவளுக்கு சரியில்லை. நான் தூங்கினதுக்கப்புறம் உட்காந்து அழுதான்னு நினைக்கிறேன். காலையில் அவர் ஃபேஸே பார்க்க எப்படி வீங்கி இருந்துச்சு தெரியுமா? அப்புறம் தான் அர்ஜுன் சார்கிட்ட கேட்டேன். அவர் நடந்தது எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னார். எனக்கு எவ்வளோ கோவம் வந்துச்சு தெரியுமா? அப்பயே போய் அவளை 4 இழுத்து போட்டு ரோட்லேயே அடிச்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் உன் அக்கா ஒருத்தி இருக்கா பாரு, அக்கா பைத்தியம். இருடி, நீ இப்போ அவளை அடிக்கிறதுனால ஒன்றும் மாறிடாது. என் பேரை முதல்ல நான் ஃபஸ்ட்டு சரி பண்ணணும், அதுக்கு நான் இதுக்கு ஓகே சொல்லி தான் ஆகணும்னு சொல்கிறான். நான் என்ன பேச முடியும் சொல்லு? ஏய் மது, வெளியே வா.
ஏங்கங்க இப்போ எதுக்குங்க மதுவை கூப்பிடுறீங்க?
நீ வாய் மூடிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா?
ஐயோ, செம்ம கோவத்துல இருக்கா போல இருக்கே. நித்யாமா, நான் என்ன தப்பு பண்ணிட்டேனாடா?
ஏண்டா சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு இப்போ வந்து கேட்குற கேள்வியா இது? எல்லாம் முடிஞ்சு போச்சு. இரு, இனிமேல் நடக்கிறத பார்க்கலாம். இதுவோ ஒரு வகையில் நல்லது தான். சுபா எடுக்கிற முடிவெல்லாம் கொஞ்சம் அதிரடியாக தான் இருக்கும். அதுதான் இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன சுபா?
சுபா, ஏய் கவிதா, என்னடி பொலியன்னு ஒன்று விட்டுட்டா?
ஐயோ, நானே இதை எதிர்பார்க்கல.
என்னடி அக்காவே இப்படி கையெழுத்தி அடிச்சுட்டா?
சுபா அப்படிதான். சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
என்னடி கிரிக்கெட் மேட்ச் பார்க்குற மாதிரி சொல்ற?
ஆமாம், கிரிக்கெட் மேட்ச்சுக்கு நீ தானே டாஸ் போட்டு யார் ஃபஸ்ட்டு பேட்டிங் பவுலிங் ஸ்டார்ட் பண்ணி விட்ட? ஆரம்பித்து எல்லாத்தையும் சொன்னது நீ தானே. இப்போ வந்து என்ன கேட்குற?
ஏய், அவ தாண்டி நான் ஹெல்ப் பண்றேன் உண்மை சொல்லுன்னு சொன்னான், அதனால தான் சொன்னேன். இப்போ வந்து என்ன திட்டுற?
யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுவியா? சுபாவை பற்றி தான் நான் ஆல்ரெடி சொன்னேன்டா, எதுக்கு சொன்ன நீ எல்லாத்தையும்? சரி விடு, இதுவும் நல்லதுக்கு தான். சும்மா எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்துட்டே போயிட்டு இருந்தா எனக்கே காண்டாவுது. அவ கூட பிறந்த தங்கச்சி, அவள் இவ்வளோ கஷ்டப்படுறது அவளுக்கு கஷ்டமாக இருக்காதா? அதான் விட்டுருக்கா ஒன்று. விடு, வாங்கட்டும்.
ஐயோ, என்னடி நீ அவ கூட சேர்த்து செஞ்சுட்ட போல.
வாயை மூடிட்டாங்க, என்ன நடக்குது பாரு. இதெல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே சுபா கிட்ட சொல்லிடுவேன். அப்புறம் அவள் என்ன பண்ணுவான்னு உனக்கு தெரியும்டா.
ஐயோ கவிதா கண்ணு, அண்ணன் எதுலையும் கோத்து விட்டுறாதம்மா, அண்ணன் பாவம்ல.
மூடிக்கிட்டு திரும்பி அங்கே என்ன நடக்குதுன்னு பாருடா. சும்மா சண்டை நடுவில் டிஸ்டர்ப் பண்ணுற. எதுனா ஒரு பாயிண்ட் நான் நோட் பண்ணாமல் விட்டேன்னா என்ன பண்ணுறது? திரும்ப.
என்னடி ஏதோ செமினார்ல ஏதோ பாயிண்ட்டை மிஸ் பண்ணிடுவேன்ற மாதிரி சொல்ற. சரி, நமக்கு எதுக்கு வம்பு, திரும்பிடுவோம். இல்லைன்னா இவ போட்டு கொடுத்தாலும் போட்டு கொடுத்துருவா. சுபா, இப்போ எதுக்கு மதுவை அடிச்சிங்க?
கவின், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. சுபா கிட்ட நான் பேசிக்கிறேன்.
இல்லை மது, அவ எப்படி உன்னை அடிக்கலாம்?
கவின், நான் தான் சொல்கிறேன்ல, அவள் என் தங்கச்சி, அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்கு என் மேலே. ஃபர்ஸ்ட் அவள் எதுக்கு அடிச்சான்னு கேட்போம்.
என்னமோ பண்ணு, அவ சொல்ற காரணம் மட்டும் வேலிடா இல்லை, அப்புறம் இருக்கு அவளுக்கு.
சுபா கோவக்காரி தான், பட் ஆனால் எதையும் எடுத்தவங்க உதான் பண்ண மாட்டா. என்னை விட மெச்சூராக நிறைய விஷயத்தில் அவளுக்கு யோசிக்க தெரியும். ப்ளீஸ் நீங்கள் கொஞ்சம் கம்முன்னு இருங்க. சுபா, வாயை மூடு மது. ஓ மது, உனக்கு வலிச்சதுன்னா அழுவெல்லாம் கூட தெரியுமா? சுபா, என்ன சொல்ல வர நீ? மது, சும்மா நடிக்காத. எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த நித்யா என்னென்ன பண்ணா எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டு வந்து தான் நான் இப்போ பேசுகிறேன். அவன் பண்ணுறதுல உனக்கு சந்தோஷமா இருக்கு, இப்போ நான் அடிக்கிறது மட்டும் உனக்கு வலிக்குதா? இல்லை சுபா, அவள் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு. அவள் ஏதோ இதை தெரியாமல் பண்ணிகிட்ருக்கா. எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுன்னா அவள் கண்டிப்பாக மாறிடுவா, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. நான் வாயை மூடுன்னு சொன்னேன். இன்னொரு தடவை அவளுக்கு சப்போர்ட்டாக நீ ஒரு வார்த்தை பேசின, அடுத்த அடி அடிக்கிறதுக்கும் நான் யோசிக்க மாட்டேன். மது, என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும். அப்புறம் கவின் சார், உங்களுக்கு கோவம் வருதா மதுவை அடித்து மதுவுக்கு வலிச்சதுன்னா? அப்போது அந்த மது உங்களை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக எங்கள் அக்காவா அத்தனை பேர் முன்னாடி அவ்வளோ அசிங்கம் பண்ணியிருக்கா. அப்போ நீங்கள் என்ன? சுப்பா, எனக்கு தெரியும், நீ வாயை மூடுன்னு சொன்ன.
இல்லை சுபா, அது வந்து
என்ன வந்து பையன் இழுக்கிறீங்க? ஒரு கல்யாணம் ஆகாத பொண்ணை இந்த ஒரு காரணத்தை சொல்லி 4 பேர் முன்னாடி அவள் அசிங்கப்படுத்துறான். நீங்கள் அப்போ வாயை மூடிட்டு சும்மா இருந்துட்டு இப்போ என்கிட்ட வந்து போயின்னு காரணம் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்பயே எங்கள் அக்காவை உங்களால் ஒழுங்காக பார்த்துக்க முடியலன்னா உங்களை நம்பி நான் எப்படி எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணி தர முடியும்? எனக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். சுப்பா, என்ன பேசுகிற நீ? மது, உன் மேலே நான் செம்ம காண்டில் இருக்கேன். ஒருத்தி அவ்வளோ கேவலமாக உன்னை 4 பேர் முன்னாடி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்லியிருக்கா. உனக்கு இந்த கல்யாணமும் தேவையில்ல ஒன்றும் தேவையில்லன்னு தூக்கி போட்டு வரத்தை விட்டுட்டு நான் என்னை ப்ரூவ் பண்ண போகிறேன், அப்புறம் வாயில் அசிங்கமாக வர்றது எதனா பண்ண போகிறேன்னு உட்காந்து இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க சரின்னு சொல்லியிருக்க. என்ன நினச்சிட்டு இருக்க நீ உன் மனசில்?
ஏய் கவிதா, அங்கே அவ்வளோ சீரியஸாக சண்டை போயிட்டு இருக்கு, நீ இங்கேயும் பல்ல காட்டிட்டு இருக்க, மண்டைக்கிட்ட குழம்பிடுச்சா?
சும்மா இருயா, நானே என் மனசில் இருக்க கேள்வியெல்லாம் அவள் கேட்குறான்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். வந்து நொய் நொயின்னு டிஸ்டர்ப் பண்ணுறேன்.
என்னது உன் மனசுல இருக்க கேள்வியா?
ஆமாம், இது இவளுக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கை தானே. ஆமாம், அந்த ஒர்க்கை நான் தான் பண்ணேன்னு சொல்லியிருந்தா அப்பயே ஒரு பிரச்சனையும் இல்லாமல் முடிஞ்சிருக்கும். எல்லாத்துக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டதே அந்த பைத்தியம்தான். வாங்கட்டும், இன்னும் 2 அடி சேர்த்து வாங்கட்டும், கம்முன்னு இரு.
என்ன இந்த சுப்பா கூட ஒரு நாள் இருந்ததுக்கே இந்த கவிதா பொண்ணு மைண்ட் அவளுக்கு ஃப்ரெண்டாக கிட்ட போல இருக்கே.
இப்போ நானே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இந்த ஃபைட்டை பார்த்துட்ருக்கேன். நடுவில் சும்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், சங்க பிச்சு எரிஞ்சிடுவேன். ஒழுங்கா மூடிக்கிட்டு அந்த ஃபைட்டை பாரு.
ஆத்தி, எனக்கு சங்கு முக்கியமா, நான் ஃபைட்டையே பார்க்குறேன். நீ சிரி அழுவு, நீ செவுத்துல போய் முட்டிக்கோ, நான் இனிமேல் திரும்பியே பார்க்க மாட்டேன். என்னை விட்டுறாத்தா.
என்ன கவின், நான் கேட்ட கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இல்லையா?
நீ கேட்குற கேள்வி கரெக்டு தான் சுபா, பட் ஆனால் உங்கள் அக்கா சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் நான் கம்முன்னு இருந்தேன். இல்லைன்னா அன்றைக்கே நான் எதனா ஒரு முடிவெடுத்து உங்கள் அக்காவை என்னோட ஒய்ஃப் ஆக்கியிருப்பேன்.
அப்போது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் இல்லை? எல்லாத்தையும் பண்ணிட்டு மூச்சு அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி வச்சுட்டு இருக்க. ஏன் உன்னால் அதை நான் பண்ணலைன்னு உன்னால் ஸ்டாண்ட் எடுத்து அங்கே நிற்க முடியாதா? நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி தான் உன்னால் ப்ரூவ் பண்ண முடியுமா? எனக்கு கேட்குற கேள்வியெல்லாம் கரெக்டு தான் சுபா, பட் என்னோடய மனசு ஃபுல்லாக கவின் வந்துட்டார். அவரை விட்டுட்டு என்னோட இன்னொரு வாழ்க்கையை யோசித்து கூட பார்க்க முடியாது. இப்போ நான் அதை எல்லாத்தையுமே நான் பண்ணலை அப்படின்னு எல்லாரும் முன்னாடி சொல்லிவிட்டு நான் வந்திருக்கலாம். பட் நான் கவினை எப்படி எனக்கு கல்யாணம் பண்ணியிருப்பேன்? நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. தான் இந்த லவ் வந்துட்டாலே இப்படி தான், நம்ம மூளை வேலையே செய்யாது, மனசு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ண தோணும். சாரி மது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக அடிச்சிட்டேன், வலிக்குதாடி?
நீ தானே சுப்பா அடிச்ச, பரவாயில்ல. ஏண்டி என்கிட்ட கூட உன் கோவத்தை காட்ட மாட்டியா? ஏன்னா நீ என் தங்கச்சிடி. இன்னைக்கு வேற என் செல்லத்தை நான் அடிச்சிட்டேன், சாரிடி. வா, உனக்கு பிடிச்ச மேகி செஞ்சு தரேன்னு. பாரு, நான் உன்கிட்ட அடியெலாம் வாங்கியிருக்கேன். ஸோ உன்னை விட எனக்கு தான் எக்ஸ்ட்ரா மேகி இருக்கணும். அங்கே வந்து நீ சண்டை போட்டேன்னா அப்புறம் நான் கோச்சுப்பேன் சொல்லிட்டேன். நான் செஞ்சு தரத்தை மொத்தமாக நீயே சாப்பிடு, அதில் மீதி எதனா வச்சுன்னா நான் எடுத்துக்கிறேன். ஓகே? ஆ, இந்த டீல் சூப்பர், எனக்கு ஓகே. ஏண்டி நானும் ஒருத்தி இருக்கேன், என்னை விட்டுறாதீங்க. அது எப்படி கவிதா உன்னை மறப்பேன்? இது என் செல்ல குட்டிட்டா, நீ என் பட்டுக்குட்டி, உனக்கும் கண்டிப்பாக இருக்குது, வா.
சி, சோறுன்னு எப்படி பல்ல கட்டிட்டு போகுது பாரு.
நீ கொஞ்சம் மூடு. அப்புறம் கவின் சார், அர்ஜுன் சார் ரெண்டு பேருமே இங்கே சாப்பிட்டு தான் இன்றைக்கி நீங்கள் கிளம்பணும். இன்றைக்கி என்னோடய ஸ்பெஷல் மேகி மிஸ் பண்ணிடாதீங்க.
இல்லை பரவாயில்ல, நீங்கள் சாப்பிடுங்க, நாங்கள் கிளம்புறோம், எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. இல்லை இல்லை, எனக்கெலாம் ஒன்றும் டைம் ஆகலை.
என்ன கவின் சார், மேகி மட்டும் வேணான்னு சொல்கிறீங்களா, இல்லை எங்கள் அக்கா மதுவையும் சேர்த்து வேணான்னு சொல்லிட்டு போகிறீங்களா? ஏய் சும்மா அவரை ஓட்டாதடி, போ மேகி செய்ய, நான் அவர்கிட்ட பேசி கூப்பிட்டு வரேன் அவரை. எங்கே நான் மாமா கிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சேன்னா எனக்கு மது வேணாம் சுபா தான் வேணும்னு ஒத்த காலில் நின்று வரேன்னு பயப்படுறேன். சரி சரி பொழைச்சி போ, அக்காவாக போயிட்டேன் அதனால விட்டு தரேன்.
ஐயே.
அடி வாங்கிடுவேன், ஓடிடு. என்ன நீங்கள் ஒன்றும் சோகமாக இருக்கீங்க? சும்மா பேசுனதை நினச்சா நீங்கள் இப்படி கவலையாக இருக்கீங்க?
இல்லடி, அவள் ஒத்துக்கலைன்னா நம்ம என்ன பண்ணுறது? அவளை வேற எப்படி சமாதானம் பண்ணுறதுனே எனக்கு தெரியலையே. அதுக்கு வேற நான் தனியாக கிளாஸ் பண்ணும் போல இருக்கு.
இப்போ அவள் என்கிட்ட என்ன பேசினான்னு நீங்கள் கவனிக்கலையா?
இல்லடி, மைண்டே கொஞ்சம் அப்செட்டாக இருந்துச்சா, அதனால என்னால் எதுலேயும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல.
ஐயோ, அவள் என்ன சொன்னான்னா, இன்னும் கொஞ்ச நேரம் நான் மாமா கிட்ட பேசினா மாமா எனக்கு மது வேணாம் சுபா தான் வேணும்னு சொல்லிட்டு வரான், அதனால் நான் அவளை கிளப்புறேனா அப்படின்னு எனக்கு கிண்டல் பண்ணிட்டு போகிறான்.
மாமாவா? யாரை சொல்கிறா?
ஐயோ பேக்கு, என்னை கல்யாணம் பண்ணிக்க போகிற உன்னதான் என் மாமான்னு சொல்கிறா. லூசு, அவள் சரின்னு சொல்லிட்டாடா.
மது, நிஜமாவாடி சொல்கிற? அவ பேசின பேச்சுக்கு அவ காலிலே விழுந்தா கூட அவ ஒத்துக்க மாட்டான்னு நினச்சேன்.
சுபா கொஞ்சம் கோவப்படுவான், ஆனால் அவளுக்கும் தெரியும் எதை எப்போ பண்ணணும், எதுக்கு ஓகே சொல்லணும், எதுக்கு ஓகே சொல்லக்கூடாதுன்னு. நீங்கள் எனக்கு கரெக்டாக இருப்பீங்கன்னு அவளுக்கு தெரியும், அதனால தான் அவங்களுக்கு ஓகே சொன்னான்.